அந்தகக்கவி பேரவையின் நிர்வாகிகள் அனைவருக்கும், இக்கூட்டத்தில் உரையாற்ற வந்துள்ள பேச்சாளர் பெருமக்களுக்கும், நிசப்த அலைகள் என்ற எனது கவிதை நூலினை அறிமுகப்படுத்திய பேராசிரியர் டாக்டர் யு மகேந்திரன் அவர்களுக்கும், இதனை இணையம் வழியே கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து தமிழ் ஆர்வலர்களுக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலாவதாக எனது நூலினை அறிமுகப்படுத்த வாய்ப்பு வழங்கிய அந்தகக்கவி பேரவைக்கும், அதனை மிகச் சிறப்பாக செய்து முடித்த பேராசிரியர் டாக்டர் யு மகேந்திரன் அவர்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிசப்த அலைகள் என்பது எனது கவிதை நூலின் தலைப்பு. இது எனது முதல் கவிதை நூலாகும். இதில் மொத்தம் இருபத்தி ஐந்து வெவ்வேறு தலைப்புகளை உள்ளடக்கிய கவிதைகள் இடம்பெற்றுள்ளன. ஒரு நூலினை நாம் வாசிக்கும் பொழுது அதனை குறித்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள் எழக்கூடும். ஆனால் அந்த நூலினை எழுதியவரின் எண்ண ஓட்டத்தில் இருந்தே அதனை புரிந்து கொண்டு வாசிப்பது என்பது அவ்வளவு எளிதன்று. அதை மிக நேர்த்தியாக செய்திருக்கிறார் நம் பேராசிரியர் அவர்கள். அவருக்கு எனது நன்றியை நான் மீண்டும் ஒரு முறை உரித்தாக்குகின்றேன். அவர் கூறியது போல இக்கவிதை நூலில் சிறு வயது முதல் நான் கண்டு கேட்டு ரசித்த விஷயங்கள், பிறகு இந்த சமுதாயத்தின் மீது எனக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி, உறவுகளை நான் எவ்வாறு பார்க்கிறேன் போன்ற எனது அனுபவங்களை முதல் கவிதை நூல் என்பதனால் இதில் அத் முடிந்தவரை அனைத்தையும் உள்ளடக்கிவிட வேண்டும் என்று முயற்சி செய்திருக்கிறேன். இயற்கை சார்ந்த தலைப்புகளை பற்றி கூறும் பொழுது கடல் உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், கடல் என்ற தலைப்பிலே கடல் பெயர் காரணம் இதை எனது கவிதையில் கொண்டு வர விளைந்தேன். அதாவது கடப்பதற்கு முடியாததால் நாம் அதனை கடல் என்கிறோம் என்பதனை, கடப்பதற்கு அரிய உன்னை கடல் என்று போதித்தோம், கடந்து பார்க்க முயற்சித்து அரைகுறையாய் சாதித்தோம் என்ற வரிகளை எழுதியிருக்கிறேன். அடுத்ததாக கடலில்தான் மனிதனின் நாகரிகம் வளர்ந்தது, அன்றைய காலகட்டத்தில் வாணிகம் கடலின் வழியே நடந்தது என்பதெல்லாம் நாம் வரலாற்று செய்தியாக படித்திருக்கிறோம். அதை வெளிப்படுத்தும் வண்ணம் மனிதனின் நாகரிக வளர்ச்சிகள் மெல்ல இங்கே வளர்ந்தது என்றெல்லாம் வரலாறு சொல்ல, வணிகத்தை வளர்த்தெடுத்த கடலினுள் உள்ள மர்மங்கள் பலவற்றை யாருண்டு வெல்ல என்ற வரிகளை அமைத்திருக்கிறேன். அடுத்து வானவில் என்ற தலைப்பை பார்த்தோம் என்றால், வானவில் எவ்வாறு உருவாகிறது, இதனை ஒரு கவிதைக்குள் கொண்டு வருவதற்குள் நான் மிகுந்த சிரத்தை எடுத்துக்கொண்டேன். அதாவது மழை நின்ற பிறகு காற்றிலுள்ள ஈரப்பதத்தில் சூரிய ஒளிப்பட்டு தோன்றக்கூடிய மாய பிம்பமே வானவில்.
இதனை கவிதையில் கொண்டு வருவது மிகவும் கடினமாக இருந்தது. எனினும் முடிந்தவரை முயற்சி செய்திருக்கிறேன். காற்றினுள்ளே இளைப்பாறும் மழை நீரை கதிரவன் ஊடுருவி புது உருவம் தந்தான். காட்சியெல்லாம் மாயை என்று தெரிந்த பின்பும் உன்னை காதலிக்க கவிஞன் மனம் போதவில்லை போன்ற வழியின் ஊடே அக்கருத்தை முடிந்தவரை சொல்ல முயற்சி செய்திருக்கிறேன். அடுத்ததாக மழை என்ற கவிதையிலே மழையின் சுழற்சி, அதாவது மேகம் மழையாகி பிறகு கடலில் இருந்து அது மீண்டும் மேகமாகி மீண்டும் மழையாகும் அந்த சுழற்சியை சொல்லிவிட நினைத்தேன். அதையே உலகம் செலுத்திட தன் உயிரை விட்டு ஜனனம் எடுக்க ஆள் கடலை விட்டு மீண்டும் ஒரு முறை மேகம் தொட்டு சிந்தும் மழைக்கு கைகள் தட்டு என்ற வரிகளை படைத்திருக்கிறேன். மேலும் நிலா, வைகறை வனப்பு, இயற்கையின் மடியில் உள்ளிட்ட பல தலைப்புகளும் இதில் உள்ளன. அடுத்ததாக இலகிடுமா இதயங்கள், காண மறந்த விழிகள், கருகிடும் மொட்டுக்கள், புதுயுக பதுமை, இயந்திர யுகத்து இணையர் உள்ளிட்ட பல தலைப்புகள் சமுதாயத்தின் மீது எனக்கு இருக்கக்கூடிய அதிருப்தியையும் ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தும் வண்ணம் அமைந்திருக்கக்கூடும். அதில் முதலாவதாக நான் சொல்ல நினைப்பது இன்றைய தலைமுறையினரிடையே இருக்கக்கூடிய உணவு கலாச்சாரத்தை பற்றி சொல்ல நினைத்தேன். அதையே காண மறந்த விழிகள் என்ற கவிதையிலே நஞ்சுண்டு பசியாற்றும் இன்றைய தலைமுறை, அதற்கு நாதியற்ற சமுதாயம் என்பதே முகப்புரை. எதனை வளர்த்து ஆயுள் வளர்த்தான் உன் பாட்டன் பரம்பரை, அதை அறியாமல் நீ வகுத்தாய் ஒரு விலங்கா வரையறை என்ற வரிகளை எழுதியிருப்பேன். அடுத்ததாக குழந்தை தொழிலாளர்களின் அவலத்தை பற்றி கூறும் பொழுது, சில்லறைக்கு உழைத்திடும் சீருடைகள் கோடி, அவர்கள் வாழ்க்கை சித்திரத்தை படைக்கும் வானம்பாடி, கையளவும் கற்காமல் வறுமையின் பின் ஓடி, மூச்சு வாங்கி திரும்பி பார்த்தால் அது வாழ்க்கையின் கடைக்கோடி என்ற வரிகளின் ஊடே குழந்தை தொழிலாளர்களின் அவல நிலையை முடிந்தவரை எடுத்துரைத்திருக்கிறேன். இதுபோல இலகிடுமா இதயங்கள், இலகிடுமா இதயங்கள் என்ற கவிதையிலே அக்கவிதை எழுதப்பட்ட கால சூழலில் நான் கேட்டு வாசித்த நிகழ்வுகள், அதன் வழியே என் நான் அடைந்த மனத்தவிப்பு, மனக்கொதிப்பு அதை முடிந்தவரை எழுதியிருப்பேன். அதாவது பொள்ளாச்சி சம்பவம், விளம்பர பலகையினால் ஒரு பெண்ணின் உயிர் சாலையிலே பரிதாபமாக பறிபோன சம்பவம், அடுத்து மதுவுக்கு அடிமையான மகன் தன் தாயின் கழுத்தறுத்து வீதியில் வீசியது உள்ளிட்ட பல நிகழ்வுகளை அக்கவிதையில் கூறியிருக்கிறேன். அடுத்ததாக கொரோனா, வான வானொலி, கைபேசி உள்ளிட்ட பல தலைப்புகளும் உள்ளன. ஆகவே எனது முதல் நூலான நிசப்த அலைகள் என்ற எனது கவிதை நூலினை நீங்கள் ஒவ்வொருவரும் வாசித்து நீங்கள் தரக்கூடிய பின்னூட்டம் எனது அடுத்த படைப்பிற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். மேலும் இந்த கவிதை நூலினை நான் எழுதி முடிப்பதற்கு எனக்கு ஒத்துழைப்பு நல்கிய எனது கணவர் மற்றும் எனது தோழமை உறவுகளுக்கும், நூல் அறிமுகம் செய்து சிறப்பு சேர்த்த அந்தகக்கவி பேரவைக்கும், அதனை மிக நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் செய்து முடித்த பேராசிரியர் டாக்டர் யு மகேந்திரன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி நல்லதொரு வாய்ப்பு வழங்கி வழங்கியமைக்காக நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.